அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது இந்த விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள் ஆடி மாதத்தில் எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே பாவம் பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், உடல் ரீதியான பிரச்சனை, மனோ ரீதியான பிரச்சனைகள், சமாளிக்க முடியாத குடும்ப தொல்லைகள், இந்த பக்கம் பேசினா அந்த பக்கம் பிரச்சனை, அந்த பக்கம் பேசினா இந்த பக்கம் பிரச்சனை, இப்படியெல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் தண்ணீரை விழுந்து தத்தளிக்கிற மாதிரி, நீந்தி வர முடியல, அந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் போக முடியல, அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. எதை செய்யலாம், எதை பண்ணக்கூடாதுன்னு கூட உங்களுக்கு தெரியல. எது பண்ணாலும் பிரச்சனை, பண்ணாமல் விட்டாலும் பிரச்சனை. கடந்த 2-3 வருஷமாகவே கிரக நிலவரங்கள்லாம் பாவம் தங்களுக்கு சாதகமாக இல்லை. ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று கெட்டது, ஒன்று அந்த எடுத்து இந்த நல்லதை எடுத்து இதில் போட்டு கெட்டதை சமாளிக்கலாம்னு நினைப்போம், இதுவும் சேர்ந்து கெட்டு போயிடும். அப்போ எதுவுமே ஒரு முறையாக பண்ண முடியல, என்னடா இது, இதில் போனாலும் பிரச்சனை, குழப்பம், இப்படியே இருந்துருக்கே, நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற யோசனை எல்லாருக்குமே வரும். அப்படி இருக்கிற தருவாயில் இப்போ இந்த ஆடி மாதத்தில் சில கிரகங்கள்லாம் பயிற்சி, வக்கரகதி இந்த மாதிரிலாம் ஆகுது இல்லையா, அதன் மூலமானாச்சும் ஏதாவது மாற்றங்கள் நமக்கு ஏற்படுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இந்த ஆடி மாதம், அதாவது விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு இந்த ஆடி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன நன்மைகள், கிரக நிலவரங்கள் எப்படி, கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, அதன் மூலமாக என்ன நன்மைகள். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி, 6, 7 ஒன்றும் இல்லை, 8ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன், 9ஆம் இடத்துல சூரியன், 10ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல செவ்வாய் ராசிநாதன். இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. அப்போது இந்தந்த கிரகங்கள் இங்கே இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். 4ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக இடமாற்றங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். நண்பர்கள் விரோதம், நண்பர்கள் பகை உண்டாவார்கள். ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டில் நமக்கு ஒரு கெட்ட பேர், ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கட்டும், பெரிய தொழில் பண்ணிட்டு இருப்போம், பெருசாக ஒன்று எடுத்து செஞ்சுட்டு இருப்போம், அதில் ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது நம்மளாலேயும் ஏற்படலாம். நம்மளை சார்ந்தவர்கள், நம்மளை சூழ்ந்து கொண்டு வேலை செய்யக்கூடியவர்கள், அவங்க செய்கிற தப்புக்கு நாமளும் சேர்ந்து பதில் சொல்ல வேண்டும். தலைமை நாமளாக இருப்போம், கீழே இருக்கிறவன் தப்புன்னா நாம தான் பதில் சொல்லணும். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். சில பேருக்கு நரம்பு கோளாறுகள், வயிறு, கண்ணு, தலை சம்பந்தமான நோய்கள், பாவம், பழிச்சொல், கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம் இந்த மாதிரி ஏற்படுத்துவார். 5ஆம் இடத்துல சனி.
பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, வாரிசுகள் மூலம் பிரச்சனை. இருக்கிற இடம் அப்படிங்கிறது பிதிருராஜ்ய சொத்து, தகப்பனார் வழி சொத்துக்கள், நாம் வாங்கின இடம், பொருள், மனை, அது மூலமாக ஏதாவது வம்பு வழக்கு, சட்ட ரீதியான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு நடந்துன்னு இருக்கலாம், அல்லது நடக்க ஆரம்பிக்கலாம், அல்லது தேவையில்லாத அதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வாரிசுகளுக்கு உடல்நலம் பாதிப்பு, வாரிசுகள் இருந்தால் அவங்களுக்கு உடல்நலம் பாதிப்புங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். போக்குவரத்து, பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம், நிதானம் தேவை. 8ஆம் இடம் 6 7 ஒன்றும் இல்லை. 8ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன். குரு போய் 8ல் மறைஞ்சிடுறார். குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு தான் சொல்லுவாங்க. குரு பகவான் பார்வை இருக்கணும். 2 5 7 9 11 8ங்கிற இடத்துல மறைஞ்சிடுறார். இப்போ நம்மளுடைய பெயர், புகழ், திறமை, வித்தை என்னென்ன உண்டோ அது எல்லாமே மறைக்கப்பட்டுரும். கட தீபம்னு சொல்லுவாங்க. குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி பிரகாசிக்க முடியாது. எல்லாம் இருக்கும், எல்லாம் தெரியும், எதுவும் அனுபவிக்க முடியாமல் ஒரு இடத்துல போய் அமுங்கி போயிடும். அந்த மாதிரி ஆயிரும். புதன் 8ல் இருக்கார். புதன் வீட்டில் ஆட்சி, சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மை. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், பயிற்சி நிறுவனங்கள், எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், ப்ரொஃபஸர்ஸ், பேராசிரியர்கள், ஐடி, இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம். 8ல் சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். திருமண பிராப்தி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். அதற்குண்டான முன்னேற்பாடுகள் நடக்கலாம். 9ஆம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. அரசு பணியாளர்களுக்கு நன்மை. ஏற்கனவே அரசு வேலையில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாம் உண்டாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை, நீர்வளம், கடல் சார்ந்த துறை, நீர்வளத்துறை, இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். சந்திரனுடைய வீட்டில் சூரியன், குளிர்ச்சியான தொழில், அது அரசாங்க வேலையில் இருந்தால் இன்னும் சிறப்பு. எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள் தயாரிப்பவர்களுக்கும் நன்மை ஏற்படும். அப்பா பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். 10ஆம் இடத்துல கேது, வெளிநாடு போக்குடைய அமைப்புகள் உண்டாகும். வெளிநாட்டில் வேலைகள் செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, ஷேர் மார்க்கெட்டிங், பங்கு வர்த்தகம் சிறப்பாக இருக்கும். 11ல் செவ்வாய் மிகச்சிறப்பு. பூமி, மனை, வீடு வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை, உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது.
பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. விருச்சிகராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:29 முதல் ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை பகல் 12:21 வரை சஞ்சரிக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் 5, அனுகூலமாக அதிர்ஷ்டமான எண்ணம் கிழக்கு, அனுகூலமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும். 100க்கு 100% நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது 9 கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, 9 கிரகம் சேர்ந்து 12 கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் 8 கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற 8ம் நல்லது பண்ணாது. அந்த 8 கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சன்னியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு 10ஓட 11னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது, அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, 10 பேர் நினைஞ்சானா 2 பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது. அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் 6 மாதம் ஆனி டு, அதாவது ஆடி 1லிருந்து மார்கழி 30 வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை 7:45 8:15 வரைக்கும் அந்த வாஸ்து நாள். ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 14 புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி 18 ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் 23ஆம் நாள். அதாவது ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் யஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி 24 சனிக்கிழமை. ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி 27 செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி 31 சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.